வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். நத்தாரை வரவேற்க மக்கள் தயார். நத்தார் காலத்தில் புதிதாக கட்டுப்பாடுகளை விதிக்கும் எண்ணம் இல்லை என்கின்றார் ராணுவ தளபதி. வெல்லம்பிட்டி லக்சந்த செவன தொடர்மாடி குடியிருப்பு தனிமைப்படுத்தலிலிருந்து விடுவிப்பு. ஊவா சப்ரகமுவ மேல் மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் சாத்தியம். தொடர்வென விரிவான செய்திகள். வெல்லம்பிட்டி லக்சந்த செவன குடியிருப்பு தொகுதி தனிமைப்படுத்தலில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணியுடன் குடியிருப்பு தொகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதாக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஷவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார்.
වැල්ලම්පිටිය ලක්සද සෙවණ කියන නිවාස
வெல்லம்பிட்டிய லக்சந்த செவன குடியிருப்பு இன்று காலை ஆறு மணி முதல் தனிமைப்படுத்தலிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் திருகோணமலை மாவட்டத்தின் அபயபுர கிராம சேவையாளர் பிரிவு, சின்னா நகர் ஆகிய பகுதிகள் இன்று காலை ஆறு மணி முதல் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு நாட்களாக குறித்த பகுதிகளில் கொரோனா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து குறித்த இரு பகுதிகளையும் தனிமைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நத்தார் காலத்தில் புதிய கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு நாங்கள் எண்ணவில்லை. இருப்பினும் நாட்டின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு செயற்படுமாறு மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொற்று வேகமாக பரவி வருகின்ற நிலையில் பயணங்களை கட்டுப்படுத்துமாறும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் இலங்கையில் ஐநூற்று எண்பது பேர் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் வெளிநாடுகளிலிருந்து வருகை தந்தவர்களும் அடங்குகின்றனர். இவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் இருநூற்றி இருபத்தி எட்டு பேரும், கம்பஹாவில் நூற்று எட்டு பேரும், களுத்துறையில் அறுபத்தி எட்டு பேரும், திருகோணமலையில் பதினெட்டு பேரும், கண்டியில் நாற்பது பேரும் அடையாளம் காணப்பட்டனர். கொழும்பு மாநகர எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தொற்றுடன் அடையாளம் காணப்படுவோரின் எண்ணிக்கை சற்று குறைவடைந்துள்ளது. அவிசாவளையில் உள்ள இரண்டு தொழிற்சாலைகளில் தொன்னூறு பேருக்கு தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கொம்பனி தெரு, ப்ளூமெண்டல் பகுதிகளிலும் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் நேற்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இன்றும் வெளிநாடுகளில் தங்கியுள்ள மேலும் பல நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளனர்.
ශ්‍රී ලාංකීය බුද්ධිමත් ජනතාවගෙන් ඉල්ලා.
தனிமைப்படுத்தல் சட்டங்களுக்கு அமைவாக குடும்பத்தாருடன் மாத்திரம் இம்முறை நத்தாரை கொண்டாடுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி அஜித் ரோஹன வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
විශේෂයෙන්ම මේ අසිරිමත් නත්තල වගේම නව වර්ෂයට අපිට
கோவிட் தொற்று நிலைமைக்கு மத்தியிலேயே நாம் நத்தாரை கொண்டாடவும் புது வருடத்தை வரவேற்கவும் நேரிட்டுள்ளது. ஆகவே இன்றும் நாளையும் வார இறுதி நாட்களிலும் சுகாதார வழிமுறைகளை பின்பற்றி செயற்படுங்கள். நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் வசிப்பவராக இருந்தால் உங்களது குடும்பத்தாருடன் மாத்திரம் இணைந்து நத்தாரை கொண்டாடுங்கள். எந்த ஒரு காரணத்திற்காகவும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியிலிருந்து வெளியேற வேண்டாம். சுய தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டவராக இருந்தால் வீட்டுக்குள் மாத்திரம் கொண்டாட்டங்களில் ஈடுபடுங்கள். எந்த காரணத்திற்காகவும் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டாம். பயணங்களை குறைத்துக் கொண்டு இந்த கொண்டாட்டங்களை குடும்பத்தாருடன் வரையறுத்துக் கொள்ளுங்கள். புதிய கொத்தணிகள் உருவாவதை தவிர்ப்பதே எமது முக்கிய நோக்கமாகும். நோய் அறிகுறி தென்படுமாயின் நீங்கள் தங்கியுள்ள இடத்திலேயே இருக்க வேண்டிய சுகாதார ரீதியிலான பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. உங்களது கிராமங்களுக்கும் இந்த தொற்றை கொண்டு சேர்க்க முயற்சிக்க வேண்டாம்.
ඔබේ ගම් පළාතට මේ රෝගය රැගෙන යන්න උත්සාහ කරන්න.
திருகோணமலை மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக தாழ்நில பகுதிகள் சில நீரில் மூழ்கியுள்ளன.
திருகோணமலையில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. நேற்றிரவு பெய்த பலத்த மழை காரணமாக மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பெரிய பாலம், நெய்தல் நகர், தோப்பூர், மல்லிகைத்தீவு, ஆலிம் சேனை உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்தை மேற்கொள்வதில் மக்கள் அசௌகரியத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
கஷ்டப்பட்டு ஆறலைக்கு வெள்ளம் செஞ்சு தாண்டு அழிஞ்சு இந்த பாருங்க, இந்த இப்படி ஒன்று வெள்ளை காடை அடிச்சு கிடக்கு. இந்த பாருங்களேன், சைத்து முழுது ஃபுல்லாக தாண்டியே கிடக்கு. வெள்ளம் இல்லாட்டி நாங்கள் நஷ்டம் ஆறு கட்டுறது நாங்கள் கட்டே இல்லைம்மா.
எங்களுக்கு விடிய விடிய எங்களுக்கு முன்ன விடிய விடிய நாங்கள் படுக்கையில் பிள்ளையெல்லாம் கொண்டு விட்டு போகிறதுக்கு இடம் இல்லை. இதை வந்து பாருங்க, எங்களுக்கு ஒரு படிச்சல் செய்கிற அளவுக்கு ஒரு ஏற்பாடு செய்யுங்க. வேற என்ன எங்களுக்கு நாங்கள் ஒன்றும் கேட்கல. மற்ற மற்ற இதுக்கெல்லாம் வாரீங்க, இந்த இந்த தண்ணி மழை தண்ணி வந்தால் வாரீங்க இல்லை.
இதேவேளை மூதூரில் பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. பெரும்போக செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நீர் தேங்கியுள்ளதால் வேளாண்மை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வயல் நிலங்கள் பாதிக்கப்படுகிற காரணத்தினால எங்களுடைய விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நஷ்டஈடுகளை அரசாங்கத்தினால் வழங்குமாறு பணிவாக வேண்டிக் கொள்கிறோம்.
கோவிட்டினால் உயிரிழப்பவர்களின் ஜனாசாக்களை தகனம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மஸ்கெலியாவில் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. மலையக சிவில் அமைப்புகளின் கூட்டமைப்பினால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று காலை மஸ்கெலியாவில் அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சுமார் ஒரு மணித்தியாலம் நடைபெற்ற போராட்டத்தின் போது முஸ்லிம் மக்களின் ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடுவோருக்கு முன்கூட்டியே வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் புதிய நடைமுறைகளை தயாரிப்பதில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளது. புதிய நடைமுறைகளை தயாரிப்பதற்காக தெரிவு குழு ஒன்றை நியமிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் சுமார் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான இலங்கையர்கள் தொழில் புரிகின்றனர். அவர்களின் பெயர்கள் வாக்காளர் டாப்பில் உள்ள போதிலும் அவர்களுக்கு வாக்களிக்கும் சந்தர்ப்பம் அற்றுப்போவதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வைத்தியர்கள் உள்ளிட்ட சுகாதார தரப்பினர், ஊடகவியலாளர்கள், வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளர்கள், சிறை கைதிகள் உள்ளிட்டோருக்கும் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியுள்ளதாக சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இவ்வாறானோருக்கு தேர்தலுக்கு முன்னதாக முன்கூட்டியே வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கும் நடைமுறையை சட்டத்தில் உள்வாங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக புரிதொரு நடைமுறை தயாரிக்க நேரிடுவதாகவும் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு பாராளுமன்றத்திடம் கோரியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா குறிப்பிட்டுள்ளார். கிராமத்திற்கு கிராமம் வீட்டுக்கு வீடு வேலை திட்டத்தின் மற்றுமொரு கட்டம் காலி ரத்கமையில் நேற்று நடைபெற்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, பாராளுமன்ற உறுப்பினர்களான காந்த கருணாதிலக, மனுஷ நாணயக்கார் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
මේ පැණිය මිත්‍රවරුනි, වර්තමාන රජය
இந்த பாணி அரசாங்கம் தமது கைகளை கழுவிக்கொள்வதற்காகவும் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் மேற்கொண்டுள்ள நகைச்சுவை நாடகமாகும். உலக சுகாதார ஸ்தாபனம் எமது நாட்டு மக்களுக்கு இருபது வீதமான கோவிட் எதிர்ப்பு மருந்தை தருவதாக கூறுகிறது. எனினும் எஞ்சியுள்ள எண்பது வீதம் இந்த பாணியை பயன்படுத்த வேண்டும் என நான் கேள்வி எழுப்புகிறேன். பாரிய வெற்றியை பெற்றுள்ள இந்த அரசாங்கத்துக்கு, புத்திஜீவிகளை கொண்ட இந்த அரசாங்கத்துக்கு ஏன் கொரோனா தடுப்பு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களுடன் இணைந்து நமது நாட்டு மக்களுக்கு ஏன் இருபது வீத மருந்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும்? நூறு வீத மருந்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க முடியும் அல்லவா? அது தொடர்பில் அந்த நிறுவனங்களோடு கலந்துரையாட நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை?
සියයට විස්සකට විතරක් නෙවෙයි සියයට සීයටම ලබා ගන්න. ඇයි කටයුතු කරේ නැත්තේ?
மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மரக்கறிகளின் விலை ஏற்றம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இன்று மரக்கறி கடைக்கு போனால் தெரிகின்றது, பொருட்களுடைய விலைகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது, அதாவது ரெண்டு ரூபாவுக்கு பெறுமதியான ஷொப்பிங் பேக் ஒன்று எடுத்து அதுல திணித்து கொண்டு வர வேண்டும் ஆயிரம் ரூபாவுக்கு சாமான். ஆனா இன்றைக்கு எங்களுக்கு தெரிகின்றது, அதாவது இந்த ஐம்பது சதத்துக்கு முன்ன வித்த அந்த ஷொப்பிங் பேக்ல இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெறுமதியான பொருட்கள் தான் இதில் இருக்கு. இந்த ஷொப்பிங் பேக்ல இந்த ஆயிரம் ரூபாவுக்கு பெறுமதியான சாமான்கள், அதுலயும் கூட அரவாசி பேக் தான் இருக்கு. அதுல நாங்க தேடி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் இருந்தா பாருங்க இருக்குது லீக்ஸ், லீக்ஸுடைய விலை இன்றைக்கு இருநூறு ரூபாய். அதே போன்ற பைத்தங்காயனுடைய விலையை நாங்க தேடி பார்க்கின்ற பொழுது பைத்தங்காயுடைய விலையை எடுத்துக்கொண்டால் அதுவும் இருநூத்தி நாற்பது ரூபாய். கத்தரிக்காயுடைய விலையை நாங்க தேடி பார்க்கின்ற பொழுது இந்த இருக்குது கத்தரிக்காய் இன்றைக்கு முன்ன நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முப்பது ரூபாய்க்கு வாங்கினது இன்னைக்கு இருநூத்தி நாற்பது ரூபாவுக்கு இன்றைக்கு கத்தரி போயிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. இவ்வாறு பொருட்களுடைய விலைகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரித்து இருக்கின்றது. மக்களுக்கு வருமானத்தை தேடி பார்க்கின்ற பொழுது எந்த விதத்திலையும் அவர்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கப்படவில்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே குறிப்பாக எங்களுடைய எதிரணியினர், குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகிற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு வைப்பது மேய்ச்சத்திர பிரச்சனை, அதே போன்று தொல்லியல் சம்பந்தமான விஷயம். கேட்க நினைக்கிற கேள்வி என்னவென்றால், இந்த தொல்பொருள் சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு ஆரம்ப வேலை திட்டங்கள் நடப்பதற்கும் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை சட்டத்தை இயற்றுவதற்கும் காரணமாக இருந்தவர் நீங்கள். நீங்கள் வழங்கிய உங்களுடைய ஆட்சி நல்லாட்சி அரசாங்க காலத்தில் எடுத்த ஆரம்ப பணிதான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே இப்பொழுது வந்த புதிய அரசாங்கமோ அல்லது இன்று நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்பதற்காக என்னை மீது குற்றம் சாட்டுவது என்பது காலத்துக்கு பொருந்தாத ஒரு விடயம். ஆகையால் தொல்பொருள் என்பது பொதுவானது, எல்லோராலும் சேர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டியது. மற்ற மாவட்டத்தில் தொல்பொருள் இருந்தால் பாதுகாக்கப்படும். ஆனால் மக்களுக்கான பிரச்சனைகள் வந்தால் அதை பேசி அரசாங்கத்தோடு தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமை எனக்கு இருக்கிறது. அதே போன்று மேய்ச்சல் என்பதும் மற்ற மாவட்டத்தில் எல்லையிலே கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் அதே போன்று பண்ணையாளர்களுக்கும் முருகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்தும் நீடித்துக் கொண்டு செல்ல முடியாது. இது சம்பந்தமாக நான் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். அதே போன்று அரசாங்கத்தின் முக்கியஸ்தரோடு பேசியிருக்கிறேன்.
மலையகத்தின் குரல்.
கண்டி உடபலாத்த சங்குவாரி கீழ்பிரிவு பகுதி மக்கள் குடிநீருக்காக அல்லலுறுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். கண்டி உடபலாத்த சங்குவாரி கீழ்பிரிவு தோட்டத்தில் வசிக்கும் சுமார் அறுபது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் குடிநீருக்காக இரண்டு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நீர் விநியோக சபையிலிருந்து தமது பகுதியை கடந்து கம்பளை நகருக்கு நீர் கொண்டு செல்லப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இவ்வாறிருக்க தமக்கான குடிநீர் ஏன் விநியோகிக்கப்படவில்லை எனவும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எங்களுக்கு தனி மழை காலம் வந்தால் தண்ணி பிடிக்க இயலாது. எங்களுக்கு நாங்கள் பிள்ளைகளை வச்சிருக்கோம். நாங்கள் வேலை வெட்டிக்கு போகிற ஆளுங்க. மாட்டுக்கு தண்ணி இல்லை, பிள்ளைகளை குளிப்பாட்ட தண்ணி இல்லை. எங்களுக்கு சரியான கஷ்ட நிலைமையில இருக்கிறோம்.
இங்கேருந்து நாங்கள் ஒரு ஏத்தத்தில் ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே தண்ணி கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இதே பிரச்சனையில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் அரசாங்கத்துலேயும் சரி இந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு ஒரு முடிவுக்கே வரலை. நாங்கள் தண்ணி இல்லாமல் பெரும் கஷ்டத்தில் போத்தல்கள்லையும் ஜொக்குகளையும் அது குடத்துலையும் வாளி அதுகளெல்லாம் தண்ணி கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருக்குது வீட்டுகளுக்கு.
குடிநீரை பெற்றுக் கொடுக்க உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தொன்னூற்றி எட்டாவது தேசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நாளை மறுதினம் ஆரம்பமாக உள்ளன. கோவிட் தொற்று நிலைமை காரணமாக தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகள் பலவற்றை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டது. எவ்வாறாயினும் சுகாதார நடைமுறைகளின் பிரகாரம் தொன்னூற்றி எட்டாவது தேசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகளை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
இலங்கை மெய்வல்லுநர் சம்மேளனம் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளதுடன் மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகளின் போது விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கையை மட்டுப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தொடரில் பங்கேற்கவுள்ள வீரர்களுக்கும் நடுவர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் விசேட சுகாதார ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் ஹோட்டல்களில் தங்கியிருந்து போட்டிகளில் பங்கேற்கவுள்ள வீரர்களுக்கு அந்த வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. ஹோட்டல்களை பெற்றுக் கொள்ளாத வீர வீராங்கனைகள் போட்டிகள் நடைபெறும் தினத்தில் காலை டொரிங்டன் விளையாட்டு விடுதிக்கு அருகே வருகை தர வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் பின்னர் அவர்களை சுகததாச மைதானத்திற்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கான பஸ் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மெய்வல்லுநர் சங்கம் தெரிவித்துள்ளது. மைதானத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதன் பின்னர் வீர வீராங்கனைகள் மற்றும் ஏனைய தரப்பினர் இருக்க வேண்டிய இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் வேறு இடங்களுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட மாட்டாது. இம்முறை தொன்னூற்றி எட்டாவது தேசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகளை மாலையில் மாத்திரம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் போட்டிகள் நிறைவு பெற்றதுடன் வீரர்கள் மீண்டும் டொரிங்டன் மைதானத்திற்கு அழைத்துச் செல்லப்படவுள்ளனர். தொன்னூற்றி எட்டாவது தேசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நடத்தப்படவுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.